வா. இங்கே பாருங்கள், இவங்க தான் நயன்தாரா. இவங்க ஏற்கனவே குட்டி போட்டு 2 ஃபீமேல் பப்பி பெருசாகிடுச்சு, அது மெச்சூர் ஆகிடுச்சு. இப்போ திரும்பவும் இவங்க குட்டி போட போகிறாங்க. ஒவ்வொரு முறையும் 9 குட்டி போடுது. திரும்பவும் இப்போ வந்து குட்டி போட போகிறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. நான் அதுக்கு தான் ஏபிசி பண்ணிடலான்னு இருந்தேன். யாரும் வந்து கோஆப்ரேட் பண்ணலை. எங்கள் ஊரில் செலவு கூட நான் ஏற்றுக்கிறேன்னு சொன்னேன். ஆனால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு அதை திரும்ப கொண்டு வந்து சேர்த்து பார்க்குறதுக்கு யாரும் இல்லை. ஏன்னா ஒருத்தியாக ஏற்றி இறக்க முடியாது இல்லைங்களா? பாருங்கள், வயிறு பெருசாகிடுச்சு. சின்ன ஒரு 20 டேஸில் வந்து குட்டி போட்டுரும். குறைஞ்சது வந்து நயன்தாரா 9 குட்டி போடுறாங்க ஒவ்வொரு வாட்டியும். போன வாட்டி போட்டதில் 7 குட்டி செத்து போச்சு. 2 ஃபீமேல் பப்பி தான் இருக்குது. அது இதே மாதிரி தான் இருக்கும். இப்போ தான் சாப்பிட்டு போயிருந்தாங்க. சரி போடா குட்டி நயன்தாரா, போய் படுப்போ, போடா போடு.